கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக எப்படி வெற்றி பெற்றது அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். ஒரு 5 விடயங்களை முன்னெடுத்து திமுக அந்த தேர்தலை சந்தித்தது. திராவிடர் கழகம், அது திராவிடர் கழகம்னா தெலுங்கர் கழகம். தமிழகத்தை தமிழர் அல்லாதோர் ஆள்வதற்காக உருவாக்கப்பட்டது திராவிடர் கழகம். இந்த திராவிடர் கழகம் 2021 தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக என்னென்ன வழிமுறைகளை செய்தார்கள், எப்படி அவர்கள் வாக்குகளை சேகரித்தார்கள் என்பதை விளக்குகிறேன். 1, மத அரசியல். 2, சாதி அரசியல். 3, இன அரசியல். 4, திருடர்களுக்கான கொள்ளையடிப்பதற்காக உருவாக்கப்பட்ட வழிமுறைகள். 5, பொய் பிரச்சாரம். மிக முக்கியமாக பங்கு வகிப்பது இந்த பொய் பிரச்சாரம்.
6, கள்ள ஓட்டு போடுவது.
எப்படி அப்படின்னு பார்க்கும். மதத்தை வைத்து பெரும்பான்மை மக்கள் இந்துக்கள், சிறுபான்மை மக்கள் இஸ்லாம் கிறிஸ்தவர்கள், இவர்களை பாஜகவினோட கூட்டணி இருப்பவர்கள் வந்துவிட்டால் ஐயோ உங்களுக்கு ஆபத்து, இஸ்லாம் கிறிஸ்தவர்களை அடித்து விரட்டுவார்கள், அடித்து கொன்று விடுவார்கள், நீங்கள் சாமி கும்பிட முடியாது, உங்கள் மதத்தை கும்பிட முடியாது. ஏனென்றால் அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்து தஞ்சம் புகுந்தவர்கள் இல்லையா, இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும். அவர்களுக்கென்று இந்த நாட்டில் உரிமை இல்லை, அவர்களுக்கென்று இந்த நாட்டில் சட்டம் இல்லை, அவர்களுக்கென்று இங்கே எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் அனாதையாக வந்தவர்கள் அல்லவா. அதனால் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக திமுக முயற்சி செய்கிறது. இந்த அடிப்படை சிந்தனை கூட இல்லாத, எப்படி ஒரு ஹிந்துவுக்கு அடிப்படை உரிமை இருக்கிறதோ, நாட்டின் குடிமகனான எனக்கு இஸ்லாம் கிறிஸ்தவனுக்கும் குடிமகன் உரிமை அத்தனையும் இருக்கிறது என்பதை உணராத இஸ்லாம் கிறிஸ்தவர்கள் அவர்கள் சொன்ன வார்த்தைகளை நம்பி அதற்கு பயந்து, பாஜகவுக்கு பயந்து திமுகவுக்கு வாக்களித்தார்கள். 2, சாதி அரசியல். இந்த சாதி என்பது இதே போல தான். எப்படி இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு வந்து எப்படி இந்துத்துவ கொள்கை, இந்து மதம் வந்துடும் சொல்லி பயமுறுத்தினாங்களோ, அதுபோல் இந்த பெரும்பான்மை சாதி மக்கள், ஆதிக்க சாதிகள் உங்களை வந்து அடிப்பாங்க, கொல்லுவாங்க, சுரண்டுவாங்க. எப்படி அவர்களும் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களும் இந்த நாட்டிற்கே சம்பந்தம் இல்லாதவர்கள் போலவும், அவர்கள் எங்கிருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள் போலவும், அவர்கள் இவர்களை அடுக்கி ஒடுக்கி விடுவார்கள் என்பது போலவும், அவர்களுக்கு இந்த நாட்டில் எந்த உரிமையும் இல்லை, உங்களுக்கான உரிமையை நான் தான் மீட்டு கொடுக்கிறேன் என்பது போலவும், இப்படி ஒரு கட்டுக்கதையை அவிழ்த்து விட்டு அதை அந்த படிப்பறிவு இல்லாத தாழ்த்தப்பட்ட மக்களை நம்ப வைத்து அவர்களின் ஓட்டை அறுவடை செய்தது. படித்தவர்கள் கூட, தாழ்த்தப்பட்ட மக்கள் படித்தவர்களுக்கு கூட ஒரு பொது அறிவு கிடையாது. தானும் இந்த நாட்டில் பிறந்தவன், இந்த நாட்டில் உள்ள அத்தனை குடிமகன் உரிமையும் எனக்கும் இருக்கிறது, இங்கே என்னை புறக்கணிப்பதற்கு யாருக்கும் தகுதி இல்லை, நான் தான் எதை செய்தாலும் நல்லதோ கெட்டதோ நான் தான் எனக்கு செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை சிந்தனையே இல்லாமல் திமுக சொன்ன கதைகளை நம்பி திமுகவுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களின் வாக்கு செலுத்தப்பட்டது. 3, இன அரசியல். அது என்ன, திமுக எப்படி இன அரசியல் செய்யுது அப்படின்னா, வேற்று மாநிலத்தவர்களை தமிழகத்திற்குள்ள நுழைய விட்டு அவர்களுக்காக எல்லா இடங்களும் எல்லா செட்டப்பும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, அசாமு, ஒரிசா, ராஜஸ்தான் பகுதியிலிருந்து வரக்கூடிய பணக்காரர்களுக்கு இங்கே இடத்தை கொடுத்து அவர்களை வளர விட்டு, அவர்களை பிஸ்னஸில் வளர விட்டு, இங்கே உள்ள தமிழர்களை பிஸ்னஸில் கீழே இறக்க வச்சு இப்படி குடியமர்த்தி வேற்று மாநிலத்தவர்களின் ஓட்டை பெறுவது அல்லாமல், அது மட்டும் இல்லாமல் இங்குள்ள நாயுடுகள், ஆந்திராக்காரர்கள் இங்கே சுமார் 600 ஆண்டுகளாக இங்கே தமிழகத்தில் வசித்து வருகிறார்கள். இந்த ஆந்திரர்களின் ஓட்டை மறைமுகமாக பெறுகிறார்கள். எந்த நாயுடுவும், எந்த ஆந்திரா மக்களும், எந்த கேரளா மக்களும், எந்த கர்நாடகா மக்களும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், திமுகவுக்கு மட்டும்தான் வாக்களிப்பார்கள். இது ஒரு இன அரசியல் என்பதை தமிழர்கள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். 4, அரசியல் அறிவு இல்லாதவர்களும் படிப்பறிவு இல்லாதவர்களும் பகுத்து பார்க்கும் சிந்தனை இல்லாதவர்களும் திமுகவுடன் சேர்ந்து கொள்ளையடிக்கும் கும்பல், அந்த குடும்பம் குடும்பமாக கொள்ளையடிக்கிறாங்களே திமுக கட்சியில் சேர்ந்துக்கிட்டு, மணல் கொள்ளை திருடுறது, மலையை வெட்டுறது, கனிம கொள்ளை எடுக்கிறது, பிஸ்னஸ் பண்ணுறது, சாராய கடை விற்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த திமுகவை சார்ந்து பிழைக்கக்கூடிய அந்த பண முதைகள், ஆதிக்க சக்திகள் இருக்குது பார்த்தீங்களா? தமிழ்நாட்டை சேர்ந்தவனாக இருக்கட்டும், வேறு மாநிலங்களை சேர்ந்தவனாக இருக்கட்டும், வடநாட்டை சேர்ந்தவனாக இருக்கட்டும், வெளிநாட்டுக்காரனாக இருக்கட்டும், இவர்களுடைய சக்தி எல்லாம் திமுகவுக்கு வாக்களிப்பதற்காக பயன்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டு சாதிக்காரன், தமிழ்நாட்டை சேர்ந்தவன், அவன் குடும்பமே அந்த திருட்டு பணத்துக்காக திமுகவுக்கு வாக்களிக்குது. இந்த ஓட்டுக்கள். 5, பிரச்சாரம். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 5 வந்து பிரச்சாரம். எல்லா தவறுகளையும் திமுக செய்யும், கொலை செய்யும், கொள்ளையடிக்கும், ஊழல் செய்யும், மக்களின் வரிப்பணத்தை சுரண்டி திங்கும், மக்களுக்கு ஊற்றி கொடுத்து கெடுக்கும், சமூக சீர்கேடுகளை உருவாக்கும். இத்தனைக்கும் காரணம் திமுக தான். இவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் அத்தனை பிரச்சனைகளையும் நடக்கவே இல்லை. இங்கே தமிழகத்தில் ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சுமூகமாக போகுது. பசங்கள்லாம் பக்காவாக படிக்கிறாங்க. யாரும் வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணுறது, காதல் பண்ணுறது, இந்த வேலைலாம் இல்லை. படிப்புன்னா படிப்பு, கன் மாதிரி வெளியில் வராங்க, பக்காவாக வேலை பார்க்குறாங்க, அந்த வேலைலாம் இங்கே கிடையவே கிடையாது. படிக்க போன இடத்துல கஞ்சா, சாராயம், பொம்பளை, காதல் பண்ணுறது, இப்படி ஒரு சமூக கட்டமைப்பை இளைய தலைமுறையிலிருந்து கெடுப்பதற்கான எல்லா வழிமுறைகளையும் திமுக உருவாக்கி வைத்திருக்கிறது. ஏன் இது திமுகன்னா, 75 ஆண்டு காலத்தில் அதிமுக திமுகவை தவிர வேறு ஆட்சி இங்கே நடக்கலை.